ஹலோ காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா அரசியல் சார்ந்த அனைத்து தகவல்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நம்ம சேனல்லையும் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் சார்ந்த அனைத்து தகவலும் போட்டுட்டு தான் இருக்குங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன நடக்குது, எதிர்கட்சி தலைவர் இதாக இருந்தாலும் சரி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் என்ன நடக்குது அப்படின்னா, எதிர்கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வந்து என்ன செய்ய போகிறார் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அப்படின்னு ஒரு கோரிக்கை விடுதுங்க. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி வச்சு தாங்க வின் பண்ணியிருப்பாங்க. அந்த கூட்டணிகளில் இப்பொழுது கூட்டணி வச்சு வின் பண்ணால் ஆட்சிக்கு வர முடியல. இப்போ அவர்களுக்குள்ளேயே 4 பிரிவுகள் 5 பிரிவுகள் பிரிஞ்சிருக்குள்ள எப்படி ஆட்சிக்கு வர முடியும்? இப்பொழுது யாரை நாடி போகிறார்கள் கூட்டணி கட்சிகள் அப்படின்னு ஒரு கேள்வி எழுதுங்க. ஓபிஎஸ் பக்கம் கூட்டணி வைக்கிறதா, இல்லை இபிஎஸ் பக்கம் கூட்டணி வைக்கிறதா, இல்லை டிடிவி பக்கம் கூட்டணி வைக்கிறதா, சசிகலா பக்கம் கூட்டணி வைக்கிறதா அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகள் வந்து திசை மாறி எங்கே போகுதுன்னே தெரியாமல் இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது அந்த அதிமுக ஒற்றை தலைமையில் இயக்கப்படலை அப்படின்னா அனைவர்களின் பதவிகளும் வந்து பார்த்தீங்கன்னா இழக்கக்கூடும். அதிமுக என்ற கட்சி இருந்ததற்கான வரலாறுகளே இருக்காது அப்படின்ற நிலையில் இருக்குங்க. இதை விட்டு கொடுத்து போவாரா எடப்பாடி, இல்லை அனுசரித்து போவாரா ஓபிஎஸ், இல்லை எல்லாரும் சேர்ந்து ஒருங்கிணைந்து செயல்படுவாங்களா? அந்த மாதிரியான காலங்கள் மீண்டும் வருமா அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அனைவரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா எடப்பாடியோட பதவி இதில் பறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா கட்சி கூட்டணி வைக்கலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவர்களே வந்து பார்த்தீங்கன்னா 4-5 பிரிவுகளாக பிரிஞ்சு இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வைக்காதுங்க. இதற்கு முன்னாடி பாஜக சொல்லிடுச்சுங்க, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வந்து தொடரணும் அப்படின்னா நீங்கள் உடனடியாக கட்சிகள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு கிடக்கிறதெல்லாம் ஒன்றா சேர்த்துனுங்க. கர்நாடக தேர்தலில் இது ஏற்கனவே தெரியும், ஆட்சி அமைத்திருந்தால் எங்களாலே வின் பண்ண முடியல, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே பிரிஞ்சு பிஞ்சு பிஞ்சு போய் கிடக்குறீங்க, நீங்கள் எப்படி வின் பண்ண போகிறீங்க? அதனால் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த அதிமுகவை செயல்படுத்துங்க அப்படின்ற மாதிரி கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி ஆகட்டும் இல்லை ஓபிஎஸ் ஆகட்டும் இவர்களுக்குள்ளே எப்படி பேசிக்கொள்ள போகிறார்கள், எப்படி வந்து பார்த்திங்கன்னா நடக்க போகுது இனி அரசியல் அப்படின்னு, தமிழகத்தில் அரசியல் சூடுகளமாக மாறுமா, எப்படி இந்த ஆட்சி நடைபெறும், அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் எப்படிங்க வரப்போகுது, கூட்டணியே இல்லாமல் பிஜேபி இந்த இடத்துலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து எப்படி வின் பண்ணணும் அப்படின்ற தகவல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் வந்து வந்துடுங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.